வணக்கம் மக்களே. அதாவது வீரர்களுக்கு காயமாகிறத தடுக்கிறதுக்காக தான் இந்திய அணிக்கும் இந்திய ஏ அணிக்கும் இடையில நடக்க இருந்த பிராக்டிஸ் மேட்சை ஸ்டாப் பண்ணாங்க பிசிசிஐ. ஆனா பிராக்டிஸ் மேட்ச் ஆடாம பிராக்டிஸ் பண்ணும் போதே நம்ம இந்திய அணி வீரர்கள் ஒரு ஒருத்தரா தொடர்ந்து காயம் அடைகிறது பிசிசிஐ பீதியாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ஆஸ்திரேலியாவுக்கு பிளைட் ஏத்தி அனுப்பும் போதே வின் பண்ணிட்டு தான் வரணும்னு வார்னிங்கோட அனுப்பி வச்சிருக்காங்க பிசிசிஐ. ஆஸ்திரேலியாவோட ஒக்கா மைதானத்துல தான் இந்திய அணி பிராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. இந்தியாவோட கேப்டன் rohit sharma மட்டும் மிஸ்ஸிங். அவரோட மனைவி கன்சீவா இருந்ததுனால தான் முதல் டெஸ்ட்ல தன்னால ஆட முடியாது, லீவு வேணும்னு பிசிசிஐ கிட்ட கேட்டிருந்தாரு. இப்போ ரோஹித் சர்மாக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அதோட லீவையும் கேன்சல் பண்ணிட்டு டீமோட ரோஹித் இணைவார்னு எதிர்பார்க்கப்படுது. கௌதம் கம்பீர் கூட ஷியோரா rohit sharma ஆடுவார்னு சொல்லல, ஆடுவார்னு நம்புறேன்னு தான் சொல்லியிருந்தாரு. சொந்த நாட்டுல தொடர இழந்து இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு போய் அவங்க மண்ணுல இந்தியா ஆட போறாங்க. என்னதான் கோலி இருந்தாலும் rohit sharma இருக்க வேண்டியது கட்டாயம். அவரோட இம்பார்ட்டன்ஸ் உணர்ந்து கண்டிப்பா நாட்டுக்காக ரோஹித் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல களம் இறங்குவார்னு ஃபேன்ஸ் நம்புறாங்க. இப்படி இருக்கிற நிலையில virat kohli, KL ராகுல், subhman gill இப்படின்னு தொடர்ந்து வீரர்கள் காயம் அடைஞ்சிட்டு வராங்க. இது ரசிகர்களை கவலையடைய வச்சிருக்கு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு அன்அபிஷியல் டெஸ்ட் தொடர் ஆட போன இந்திய ஏ அணில சில முக்கியமான வீரர்களை மட்டும் பிசிசிஐ அங்கேயே இருக்க சொல்லிருக்காங்களாம். ஒருவேளை காயம் அதிகமாகி எந்த வீரராவது ஆட முடியாத பட்சத்துல இளம் வீரர்களை களம் இறக்க பிசிசிஐ முடிவு பண்ணிருக்காங்க. அப்படிதான் கில்லுக்கு காயம் குணமாகாத நிலையில அவருக்கு பதிலா ருதுராஜ் களமிறக்கப்படுவார்னு தகவல் வெளியாயிருக்கு. ஆஸ்திரேலியா ஏ அணிக்கும் இந்திய ஏ அணிக்கும் இடையே நடந்த அன்அபிஷியல் டெஸ்ட்ல ருதுராஜ் பெருசா ரன்கள் சேர்க்கல. அந்த போட்டியில சாய் சுதர்ஷன், தேவ்தத் படிக்கல் இவங்க தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்திய ஏ அணிக்கு கேப்டனா ருதுராஜ் தான் இருந்தாரு. rohit sharma இன்னும் இந்திய அணியில இணையாத பட்சத்துல அவருக்கு பதிலா ஓபனிங் யாரு ஆட போறா அப்படின்ற கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் இல்ல. ஒருவேளை ரோஹித் ஆடாத பட்சத்துல அவருக்கு பதிலா KL ராகுல் இல்லனா சாய் சுதர்ஷன் இல்லனா அபிமன்யு ஈஸ்வரன் இவங்கள யாராச்சும் ஒருத்தர் ரோஹித் சர்மாக்கு பதிலா களமிறங்கலாம். ருதுராஜ் மட்டும் அன்அபிஷியல் டெஸ்ட்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாரு அப்படின்னா கில்லுக்கு பதிலா களம் இறங்க அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இதே மாதிரி தான் ஜிம்பாப்வே தொடர்ல கில் கேப்டனா இருந்தப்போ ருதுக்கு பெருசா வாய்ப்பு கொடுக்கல. கொடுத்த ரெண்டு வாய்ப்புலயும் ருது பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. இப்போ கில்லுக்கு பதிலா ருதுவ களம் இறக்கலான்னு பேச்சு அடிபடுது. ஒருவேளை அப்படி நடந்தா ருதுராஜ் தன்னை ப்ரூவ் பண்ணுவார்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால அவரு தீவிர பயிற்சிகள்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரா. இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கு தாங்க பீதியாகுது. ஆஸ்திரேலியாவோட ஆக்ரோஷத்துக்கு நம்ம இந்தியா பலியாகாம இருந்தா சரி. ஏற்கனவே சொந்த மண்ணுல நேர்ந்த சோகம், அடுத்து அந்நிய மண்ணுல அசம்பாவிதம் நடக்காம நம்ம ரோஹித் கோலி ரெண்டு பேரும் கவசமா இருந்து இந்திய அணியை காப்பாத்துவாங்கன்னு நாம நம்பலாம். நன்றி, வணக்கம்.